திருச்சிற்றம்பலம். ஓம் விக்னேஸ்வராய நமக. அன்பர்களே, இந்த பதிவிலே நாம் பார்க்க இருப்பது புட்டபர்த்தி சாய்பாபா அவருடைய ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். அவருடைய ஜாதகத்தை பார்க்கும்போது விருச்சிக லக்கணம், லக்கணத்தில் சூரியன், புதன், சுக்கிரன், சனி பகவான். இரண்டாம் இடத்திலே கேது இருக்கிறார். மூன்றாம் இடத்திலே வியாழன், மகர வியாழன் நீசம் பெற்று காணப்படுகிறார். செவ்வாய் வக்கரமாக சொந்த வீட்டிலே ஆறாவது ஸ்தானத்திலே மேஷராசியில் இருக்கிறார். எட்டாவது ஸ்தானத்திலே ராகு இருக்கிறார். திருவாதிரை நட்சத்திரம், சந்திரன் செல்கிறார் மிதுன ராசி. இப்போ இந்த ஜாதகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் வந்து பாருங்கள், லக்கணத்தில் நான்கு கிரகங்கள் சேர்ந்திருக்கிறது. இப்படி நான்கு கிரகங்கள் சேர்க்கை பெற்றால் அந்த ஜாதகர் வந்து நல்ல மக்களிடத்திலே ஒரு ஏதாவது ஒரு வகையிலே பிரபலம் ஆவார்கள். ஆமாம், அதாவது நான்கு கிரகங்கள் ஒரு ராசியில் சேர்ந்தால் அவன் நாடாழ்வான் என்று இருக்கிறது. அப்போ நாடாழ்வான் என்றால் அந்த அரசன் என்று ஒருவர் என்று தான் நீங்கள் நினைக்க வேண்டும் என்றாலும் கூட அரசருக்கு சமமானவர்கள், அரசன் அளவுக்கு புகழ் பெற்றவர்கள், அவர்களும் இந்த நான்கு கிரக சேர்க்கை பெற்றவர்களாக இருப்பார்கள். ஒரு மிகப்பெரிய கலை உலகிலே பிரபலமானவர், அவரும் அரசனுக்கு சமானமான யோகம் உடையவர் தான். ஏன்னா அவருடைய புகழ் எட்டு திசையிலும் பரவி இருக்கிறது. அதுபோல் இவருடைய புகழ் எட்டு திசையிலும் பரவ மிகப்பெரிய மகான் என்ற அந்தஸ்திலே வாழ்ந்தார். அப்போ இதுக்கு காரணம் என்னவென்றால், இந்த வியாழன் வந்து இப்போ இவர் வந்து இந்த ஜாதகம் வந்து ஒரு பெரிய கோடீஸ்வர ஜாதகம். பொதுவாக கோடீஸ்வர ஜாதகம் என்று சொன்னால் ரெண்டாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் அல்லது நான்காம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் தொடர்பு பெற்றிருக்க வேண்டும். பத்தாம் அதிபதியோடு எத்தனை கிரகங்கள், அதுவும் வலிமையான கிரகங்கள், சுப கிரகங்கள் தொடர்பு ஏற்படுகிறதோ, சுப கிரகங்கள் என்று சொன்னால் நான் இந்த இடத்திலே ஆதிபத்திய சுபர் என்று சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு பத்தாம் அதிபதி சூரியன், இந்த பத்தாம் அதிபதி சூரியனோடு விருச்சிக இலக்கணத்திற்கு ஏழாம் அதிபதி சுக்கிரன் சேர்ந்திருக்கிறார். சனி பகவான் மூன்று நாலு சுகஸ்தானாதிபதி சேர்ந்திருக்கிறார். அப்போ சுகஸ்தானாதிபதி சேர்ந்தும் அவர் அஸ்தமனம் பெற்றிருப்பதனாலே இவர் திருமணம் செய்து கொள்ளவில்லை. ஆனால் வேறு வகைகளிலே அந்த அந்த பணம், புகழ், அந்தஸ்து, பெரும் அவர் அவரை அவருக்கென்று ஒரு பெரிய டிவோட்டிஸ், அந்த பெரிய கூட்டம், அந்த கோடிக்கணக்கான மக்களுக்கு அவர் மதத்தை வழிகாட்டியாக இருந்திருக்கிறார், ஆன்மீக வழிகாட்டியாக. அவரை மிகப்பெரிய சுவாமிஜியை என்று ஒரு பெரிய பக்தர் கூட்டம், மிக பிரபலமானவர்களெல்லாம் அவரை தங்களுடைய சீடர் என்று அறிமுகப்படுத்தி அவருடைய திருமணத்திற்கு சென்று ஆசி பெறுவது என்பதை நம்மால் பார்க்க முடிந்தது அவர் வாழும் காலங்களிலே. நீங்கள் அப்போது உள்ள செய்திகளை பார்த்தால் உங்களுக்கு தெரியும். அப்போ அதற்கு பத்தாம் அதிபதியினுடைய சூரியனோடு லக்கணத்திலே அதிகமான கிரக கூட்டங்கள் சேர்க்கை பெற்றிருப்பது, வாக்குஸ்தானம் ரெண்டில் கேது, அதனால் அருள் வாக்கு ஞான வாக்கு அவர் அவருடைய ஆசீர்வாதம் கிடைச்சா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை மக்களிடத்திலே. அதே போல் சந்திரன் பாக்கியாதிபதி, அவர் ராகுவோடு சேர்ந்து காணப்படுகிறார். பொதுவாக இந்த ராகு கேதுக்கள் வந்து அமானுஷ கிரகங்கள் என்று சொல்வார்கள். அதாவது மக்களுடைய அதாவது முக நேரடியாக கண்ணுக்கு கண் பா என்று சொல்லக்கூடிய பகுத்தறிவு என்று சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கை உண்டு. அதை தாண்டிய நம்பிக்கைகளை பெறுகின்றவராக ஒருவர் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த ராகு கேதுக்களுடைய தொடர்பு, மாந்தி கிரகத்தினுடைய தொடர்புகள் அதிகமாக இருக்க வேண்டும். மாந்தியெல்லாம் வலிமை பெற்றிருக்க வேண்டும். இப்போ லக்னாதிபதி வந்து ஆட்சி பெற்றிருக்கிறார் மேஷத்திலே. காலசக்கர காலபுருஷ லக்கணத்திற்கு அவர் சொந்த வீட்டில் இருக்கிறார். பதினொன்றாவது இடத்துல இவருக்கு கன்னியிலே மாந்தி. அப்போ அது ஒரு சிறப்பு பார்த்துக்கிடுங்க. இப்படி பல வகைகளில் இவருடைய அதாவது அது மாந்தி கிரகம் வந்து பத்து பதினொன்று இடங்களில் இருந்தால் பொதுவாக அமானுஷ சக்திகள் அதிகம் உள்ளவராக ஒருவர் காணப்படுவார். அந்த அளவுக்கு மதிக்கப்படுவார். அவரிடம் அந்த அளவுக்கு அவருக்கு இருக்கும். அமானுஷ்யங்களை காணக்கூடிய ஆற்றல் அவர்களுக்கு இருக்கும். கட்டுப்படுத்துகின்ற ஆற்றல் மற்ற கிரக பலங்கள் இருந்தால் அதையும் அவரால் செய்ய முடியும். மந்திரவாதிகளுடைய ஜாதகத்திலெல்லாம் பத்து பதினொன்று மூன்று என்ற இடங்களிலே மாந்தி இருப்பது சிறப்பு. மாந்தி மூன்று பத்து பதினொன்று இடங்களில் இருந்தால் ஒன்பதாம் இடத்தை கூட சொல்லிக்கலாம். அது வேறு சில பாதிப்புகள் ஏற்படுத்தாலும் ஏற்படுத்தினால் கூட பெரிய பெரிய மாந்திரிக வல்லமை உள்ளவர்கள், பெரிய மகான்கள் இவர்களுக்கு இந்த இடங்களில் மாந்தி இருப்பது சிறப்பு. அவர்கள் மிக புகழ் பெற்றவர்களாக வருவார்கள். இப்படி மாந்தி கணிதமும் நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது. பத்தாவது வீட்டு அதிபதிகளோடு சுப கிரகங்கள் சேர்வது, அதாவது சுப கிரகங்கள் என்பது லக்கண சிறப்பு யோகாதிபதிகள் சேர்வது வந்து சிம்மாசன யோகம் என்று சொல்வார்கள். பத்து குடையவனோடு ஒன்பது சேர்ந்தால் தர்மகர்மாதிபதி யோகம். பத்து குடையவனோடு இரண்டாம் அதிபதி அல்லது நான்காம் அதிபதி, ஏழாம் அதிபதி, இவர்கள் எப்படி சுப கிரகங் சுபர்கள் வந்து லக்கணத்துக்கு வலிமை சேர்க்கக்கூடிய கிரகங்கள் பத்து குடையவன் பத்து ஐந்து சேர்க்கை இதெல்லாம் வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் சிம்மாசன யோகம் என்று சொல்வார்கள். அந்த வகையிலே பத்து குடையவனோடு அதிகமான கிரகங்கள் சேர்க்கை ஏற்பட்டு சிம்மாசன யோகம் பெற்றவராக இருக்கிறார் இவர். நன்றி, வணக்கம்.